Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, தெய்வ ஜனமே, ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் உயர்த்தி நடத்துவாராக. சங்கீதத்தின் புஸ்தகத்திலே நூற்றி ஏழாவது சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். ஆம் தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் அவர் நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். எதிலிருந்து நம்மை விடுவிக்கிறார்னா, இட்டு இக்கட்டுகளிலிருந்து இக்கட்டுகளிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறவர். அநேக இக்கட்டுகள் நம்முடைய வாழ்க்கையில வந்ததுண்டு. அநேக இக்கட்டுகளுக்குள்ளே நாம் கடந்து போகிறது உண்டு. இங்கே இருக்கிறதான அந்த மேல் இருக்கிற பகுதிகளை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே சொல்லப்பட்டிருக்கும், கப்பல் ஏறி கடல் யாத்திரை செய்கிறவர்கள். அப்போ அந்த கடல் யாத்திரை செய்து தண்ணீர்களில் தொழில் செய்கிறார்களே, அவர்கள் கர்த்தருடைய கிரியையும் ஆழத்தில் அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள். ஸோ இப்போ இவர்களுடைய சூழ்நிலைகள் என்ன? அங்கே போகும் பொழுது ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள். ஆத்துமா கிளேசத்தினாலே கரைந்து போகிறது. இப்போ இங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது, இக்கட்டில் அவர்கள் அகப்பட்டு கொள்ளுகிறார்கள். என்ன நடந்தாலும் தெரியாது, யாரும் உதவிக்கு வரப்போகிறது கிடையாது. அங்கே என்ன சூழ்நிலைகள் வேணாலும் நடைபெறலாம். இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் தான் கடல் யாத்திரையின் அனுபவங்கள். ஆனால் இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இக்கட்டுகளுக்கு அவர்களை அவர் நீங்களாக்கி விடுவிக்கிறவராயிருக்கிறார். ஒரு நடுச்சமுத்திரத்தில் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு அபாயமான சூழ்நிலைகளிலே தேவனாகிய கர்த்தர் செய்கிறது காரியம் என்ன தெரியுமா? உங்களுடைய விடுதலைக்கு அல்லது உங்களுடைய சூழ்நிலைகளில் உங்களை விடுவிப்பதற்கு யார் வருகிறார்களோ இல்லையோ, இக்கட்டுகளுக்கு தேவனாகிய கர்த்தர் விடுதலையாக்கி பாதுகாப்பார். எப்போ? அதான் வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆபத்தின் சூழ்நிலையிலே ஆண்டவரே எனக்கு ஆபத்து நேரிட்டது, எனக்கு அடைக்கலம் இல்லாமற் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்கிற அந்த சூழ்நிலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடந்து போகிற சகலவித இக்கட்டுகளிலும் உங்களை விடுதலையாக்கி விடுதலையாக்கி அவர் விடுவிக்கிற தெய்வமாக அவர் இருக்கிறார். விடுவிக்கிற தெய்வமாக இருக்கிறார். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அநேக இக்கட்டுகளையும் அநேக ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் என்ன செய்தீர்னா திரும்பவும் உயிர்ப்பித்தீர். தாவீதினுடைய வாழ்க்கையில நாம் எடுத்துக்கொள்வோமானால் ஆரம்ப கால கட்டங்களிலிருந்தே அநேக இக்கட்டுகள். ஆடு மேய்க்க போன இடத்துல ஒரு விசை சிங்கத்தினாலும் ஒரு விசை கரடியினாலும் கொல்லப்படுவதற்கு ஏதுவான சூழ்நிலைகள். வசனம் சொல்லுகிறது, வாயை அவன் கிழித்து போட்டான், அவன் கொன்று போட்டான். அப்போ தெளிவா சொல்லுது, ஆபத்தில் அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற நேரத்தில் கர்த்தர் அவனுக்கு என்ன செய்கிறார்னா உதவி செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதை எங்க அவன் கொண்டு வருகிறான் அப்படின்னா கோலியாத்திற்கு முன்பாக நிற்கும் பொழுது. அப்போ அங்கே ஒரு இக்கட்டு என்ன, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நின்று அவன் காட்டுறான் யார் பெரியவன் என்று சொல்லி. அவன் சொல்லுகிறான், சிங்கங்களின் வாயையும் கரடியையும் கொல்ல கர்த்தர் எனக்கு கிருபை கொடுப்பாரானால் இந்த கோலியாத், சரிங்களா, இந்த கோலியாத், இந்த பெலிஸ்தியன் எனக்கு எம்மாத்திரம், எம்மாத்திரம். தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிற நீ யார்ரா, நீ யார்ப்பா? எத்தனை இக்கட்டுகள் வந்தாலும் எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் என்னை விடுவிக்க என் கர்த்தரால கூடும். அந்த தைரியம், அந்த விசுவாசம். அதை தாண்டி தன் மாமன் மூலமாய் துரத்தப்படுகிற அனுபவம், துரத்தப்படுகிற அனுபவம். வேதவசனம் சொல்லுகிறது, மயிரிழையில் அவன் தப்பித்தான். தேவன் அவனுடைய ஆபத்து நேரத்தில் அவனுடைய இக்கட்டுகளில் அவனை விடுவித்தார். அப்சலோம் தன் மகனின் நிமித்தமாய் விரட்டப்படுகிற ஒரு நிலைமை, அங்கேயும் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். வசனம் சொல்கிறது, தாவீதினுடைய காரியங்கள் யாவும் ஜெயமாக காணப்பட்டது. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய ஆபத்து சூழ்நிலை, இக்கட்டு நிலைகள் இதெல்லாம் உண்டு, உண்மைதான். உங்களுடைய காரியங்கள் ஜெயமாக மாற்றப்படும். அவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி அவர்களை விடுவிக்கிற தேவன் உங்களை நீங்களாக்கி அவர் விடுவிக்க கிருபையாய் நடத்த ஆசீர்வாதமாய் உங்களை பாதுகாத்துக்கொள்ள அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் கடந்து போகிற இக்கட்டுகள், கடந்து போகிற கடினமான பாதைகள், தங்களுடைய ஆபத்தின் சூழ்நிலைகள், உம்மை நோக்கி கூப்பிடுகிற நேரத்தில் இக்கட்டுகளுக்கு அவர்களை விலக்கி என் தேவனாகிய கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி விடுவித்து கன்மலையிலே கொண்டு போய் நிறுத்த உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வாதமாய் நடத்துவீராக. இக்காலத்து இக்கட்டின் சூழ்நிலைகள் என்னதென்பதை அறிந்திருக்கிற தேவன் அதில் ஒரு விடுதலையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இக்கட்டுகளுக்குள்ளே நீங்கள் கடந்து போயிருந்தாலும் உங்களுடைய சூழ்நிலைகளிலே தேவனாகிய கர்த்தர் விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவர். சிலர் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க, துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றார், அந்த இக்கட்டுகளுக்குள்ளே விடுவிப்பேன், உன்னை தூக்கி நிறுத்துவேன், உன்னை பாதுகாப்பேன். God bless you, God bless you, God bless you.